Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளோட யூடியூப் சேனல் வந்து T N P S C maths shortcut series நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் இது வரைக்கும் ஷார்ட்கட் ஃபோர் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். என்ன டாபிக்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து. இப்போ ஷார்ட்கட் நம்பர் ஃபைவ் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் simple interest கான்செப்டில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நல்லா கவனிங்க. மூன்று ஆண்டுகளில் ஆறு சதவீத தனி வட்டி வீதம் மொத்த தொகை பதினோராயிரத்தி எட்நூறு அளிக்கும் அசலை காண்க. ஸோ இந்த மாதிரி மொத்த தொகை கொடுத்து அதில் வந்து அசல் வேல்யூ கேட்குறாங்க, பிரின்சிபல் வேல்யூ கேட்குறாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்டு. ஃபர்ஸ்ட் மொத்த தொகைனா இதில் அசலும் ப்ளஸ் வட்டியும் சேர்ந்து இருக்கும். இது எத்தனை பர்சன்டேஜுக்கு சமம் அதை மட்டும் கண்டுபிடிங்க. இப்போது வட்டி பர்சன்டேஜ் இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் வட்டி பர்சன்டேஜ் மூணு இன்ட்டு ஆறு, அப்போ மூவாயிரம் பதினெட்டு பர்சன்டேஜ். அசல் எப்பயுமே நூறு சதவீதம் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ மொத்தத்துக்கு நூற்றி பதினெட்டு சதவீதம் தான் இந்த பதினோராயிரத்தி எட்நூறு. இதுல இருந்து நூறு சதவீதம் அசல் தானே கேட்டிருக்காங்க, நூறு சதவீதம் என்ன? ரொம்ப சிம்பிளானது. இந்த பதினொன்று அதாவது நூற்றி பதினெட்டு, இந்த நூற்றி பதினெட்டு கேன்சல் பண்ணால் இங்கே நூறுன்னு இருக்குமா? நூறு இன்ட்டு நூறு என்ன? ஒன்று அப்படின்னு நம்பருக்கு பதிலாக அந்த நாலு ஜீரோ போட்டுருங்க, பத்தாயிரங்கிறதான். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் யூஸ் ஆகும், ப்ராஃபிட் அண்ட் லாஸில் யூஸ் ஆகும். இதே போல் இங்கே நம்ம இந்த தனி வட்டி கான்செப்டில் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த சீரியஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது இதே இதே கான்செப்ட் தான். இந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் இதே கான்செப்ட் தான். ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் பனிரெண்டு சதவீத தனி வட்டி வீதம் ரூபாய் பதினேழாயிரமாக கிடைக்கிறது எனில் அசலை காண்க. ரொம்ப சிம்பிளானதானே. இப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு, மூணு இன்ட்டு பன்னெண்டு என்ன? முப்பத்தாறு. இதோட நீங்கள் நூறு ஆட் பண்ணிட்டா நூற்றி முப்பத்தாறு பர்சன்டேஜ் தான் இந்த பதினேழாயிரம். இதுல இருந்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? நூறு சதவீதம் தொகை கொடுத்து அசல் கேட்பாங்க. அசல் எப்பவுமே நூறு சதவீதம் தான். இதுதான் இதற்கான ஷார்ட்கட். சிம்பிளை பண்ணலாமா? ஸோ ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது இந்த ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஆறு வரும். நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் ஆறுன்னு அப்படின்னா எட்டு அப்படின்னு வருமா? இங்கே ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே மூணு நாலு முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். இங்கே இருபத்தி அஞ்சு அப்படின்னு கேன்சல் பண்ணலாம். இப்போ பதினேழால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த சைடு இந்த ஒரு ஆயிரம் அப்படின்னு தான் வரும். இந்த சைடு டூ டைம்ஸ் வந்துருமா? ஓகேவா? இப்போ ரெண்டையும் இந்த ஆயிரத்தையும் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஐநூறுன்னு கிடைக்கும். இப்போ ஐநூறு இன்ட்டு இருபத்தஞ்சு, இதுதான் ஐநூறு இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன? அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு டபுள் ஜீரோ. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தானே? ஈஸியாக பாக்ஸ் மெத்தட்லேயே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டினும் பாருங்க, அதுவும் ஈஸி தான். லாஸ்ட்டில் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் உங்களுக்காக ஹோம்ஒர்க் கொடுப்பேன். ஸோ இந்த கான்செப்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே அழகாக அந்த கான்செப்ட் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி நான் கேட்குற கொஸ்டினுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒரே ஒரு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதற்கான ஆன்சரை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதே ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுறோம். ஆண்டுக்கு பதிமூன்றரை சதவீதம் தனி வட்டிக்கு நான்கு நான்கு ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை மூவாயிரத்தி எண்பது எனில் அசலை காண்க. எப்பயும் போல இங்கே மொத்த தொகை தானே கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்த தொகை அப்படின்னா நூறு சதவீதத்தோட சேர்த்து இந்த பதிமூன்றை இன்ட்டு நாலு. அப்போ பதிமூன்றை இன்ட்டு நாலு பாருங்கள். ஃபஸ்ட்டு பதிமூன்று அப்படிங்கிறத எப்படி நம்ம ஒரு பின்னமாக மாற்றிக்கலாம்? பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு, இருபத்தாறு ப்ளஸ் ஒன்று என்ன? இருபத்தி ஏழு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு நாலு. ஓகே, அப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இங்கே சிம்ப்ளை பண்ணால் ரெண்டு, இருபத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு ஐம்பத்தி நாலு. ஓகேவா? அப்போது இங்கே வட்டி மட்டும் ஐம்பத்தி நாலு சதவீதம், ஆல்ரெடி அசல் நூறு சதவீதமாக இருக்கும். அப்போ மொத்த தொகைங்கிறது எத்தனை சதவீதம்? நூற்றி ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் இந்த மூவாயிரத்தி எண்பது. இதுல இருந்து என்ன கேட்டிருக்காங்க? நூறு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். நூற்றி ஐம்பத்தி நாலு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு பாருங்க, முந்நூற்றி எட்டுன்னு கிடைக்கும். அதுதான் இங்கே நான் அடிச்சு கொடுக்க போகிறேன். ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு, இங்கே ரெண்டு டைம் முந்நூற்றி எட்டு. அப்போ இங்கே இருபதுன்னு வருமா? அந்த ஜீரோ சேர்த்துட்டோமா? இருபது இன்ட்டு நூறு, இருபது இன்ட்டு நூறு ரெண்டாயிரம். இதுதான் அசல் அமௌண்ட்டு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி மாடல் அடிக்கடி எதிர்பார்க்கலாம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நான் உங்களுக்காக ஒரு கொஸ்டின், ஹோம்ஒர்க் கொஸ்டின் கொடுக்குறேன். அந்த அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஒரு குறிப்பிட்ட தொகையானது பத்து சதவீத வட்டி வீதம் ஐந்து ஆண்டுகளுக்கு பத்தாயிரத்தி ஐம்பது கிடைக்கிறது எனில் அதன் அசல் அசல் என்ன? ஸோ இது வந்து பார்த்தோம்னா மொத்த தொகை. அப்போ நம்ம இப்போ பார்த்த அதே ட்ரிக்கை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண் அதிலேருந்து நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மேக்ஸில் twenty five out of twenty five எடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனல்லேருந்து previous year maths question test batch conduct பண்ணுறோம். ஸோ இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸான வீடியோஸும் நான் இதுக்கு நான் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக டாபிக் வைஸ் வீடியோஸும் நான் கொடுத்துருவேன். அதே போல் ஒன் பை ஒன்னாக அறுபது நாளில் அறுபது ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் டே செவன்டீன் எயிட் வரைக்கும் போயிருக்கு. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் டே ஒன்லேருந்து நீங்கள் அழகாக பார்க்க முடியும். கொஸ்டின் நான் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் அதற்கான ஆன்சர் கீ கொடுப்பேன், நெக்ஸ்ட் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. பேட்ச் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அதே போல் நம்மளுடைய டெலகிராம் சேனலும் அதுக்குரிய லிங்க் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நான் அடுத்தடுத்தது எல்லாமே அந்த ஒரு மெசேஜ் தான் அடுத்தடுத்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் ஒன்றில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸ்லையும் உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் புரிஞ்சு புரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம், அடுத்த ஷார்ட்கட்டில் மீட் பண்ணலாம். Thank you.